ஒரு காலத்தில் தான் சந்திக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் உதவ வேண்டும் என்று நம்பிய ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். எங்கு துன்பத்தைக் கண்டாலும் அவரால் விலகிச் செல்ல முடியவில்லை. ஒரு நாள் காட்டின் அருகே கட்டப்பட்டிருந்த ஒரு மானை அவிழ்த்து விட்டார். மற்றொரு முறை ஒரு வலையை அறுத்து ஒரு முயலை விடுவித்தார். இன்னொரு நாள் ஒரு ஆமையை தூக்கி அதன் மீது பரிதாபப்பட்டு ஒரு குளத்தில் விட்டார். அதேபோல் ஒரு முறை ஒரு சின்ன பறவைக்கும் கூட உதவினார். இந்த நினைவுகளை அந்த மனிதர் பெருமையுடன் சுமந்து தனது கருணை தனக்கு நிச்சயமாக சொர்க்கத்தின் கதவுகளைத் திறக்கும் என்று நம்பினார். ஒரு நாள் அவர் நடந்து சென்றிருந்தபோது மரணம் திடீரென்று வந்தது. வானத்திலிருந்து ஒரு தேவதை வந்தாள். அவரிடம் சென்று அவரது ஆன்மாவை உடலை விட்டு பிரித்து தன்னுடன் மேலே கூட்டி சென்றாள். அவருக்கு துக்கம் இருந்தாலும் ஆறுதலும் இருந்தது. ஏனெனில் தனது நல்ல இதயத்திற்கான வெகுமதி காத்திருக்கிறது என்று அவர் உறுதியாக நம்பினார். ஆனாலும் அவர் தங்கக் கதவுகளை அடைந்துவிட்டதாக நினைத்தபோது தேவதை அவரை விடுவித்தது. அவர் ஒரு பெரிய கருப்புக் கதவுக்கு முன் விழுந்தார். அது நரகத்தின் வாசல். இரு பயங்கரமான அரக்கர்கள் அவரை உள்ளே இழுத்துச் சென்று பாதாள உலகின் மன்னனான யமதர்மராஜா முன் நிறுத்தினார்கள். யமனின் குரல் இடி போல் ஒலித்தது. அந்த மனிதனை பார்த்து, இன்றிலிருந்து நீ நரகத்தின் அடிமை என்று கூறினார். அதிர்ச்சியடைந்த அந்த மனிதன், ஏன்? நான் எல்லோருக்கும் நல்லதுதானே செய்தேன். நான் ஏன் இங்கே இருக்கிறேன் என்று அழுதான். யமதர்மராஜா ஒரு பெரிய திரையை உருவாக்கினார். அது அந்த மனிதரின் செயல்களால் உண்மையில் என்ன நடந்தது என்று காட்டத் தொடங்கியது. முதலில் அந்த மனிதன் மானைக் கண்டான். அதை வனத்துறையினர் நெருப்பிலிருந்து காப்பாற்ற கயிற்றால் கட்டியிருந்தனர். இவர் அதனை கயிற்றிலிருந்து விடுவித்ததும் அது தன்னுடைய வீட்டிற்கு செல்வதற்காக காட்டின் அருகே சென்றபோது காட்டுத் தீயில் சிக்கி இறந்து போனது. பின்பு முயலை கண்டான். அது காயமடைந்து மீட்பாளர்கள் குணப்படுத்தும் வரை வலையில் பாதுகாப்பாக வைத்திருந்தனர். அந்த முயலை இவன் விடுவித்ததும் அது காட்டிற்குள் நொண்டி நொண்டி நடந்து ஓட முடியாமல் ஓடி ஒரு நரி அதனை விரட்டி பிடித்து தின்றுவிட்டது. பின்பு அவன் சிறிய குஞ்சுப் பறவையைக் கண்டான். அந்த சிறிய பறவை கஷ்டப்படுகிறது என்று எண்ணி முட்டையை கையால் உடைத்து விடுவித்ததால், பொரிப்பதற்கான போராட்டமின்றி முட்டையிலிருந்து வெளிவந்ததால் அதனால் உயிர் வாழ முடியாத அளவுக்கு பலவீனமாக இருந்து தரையில் விழுந்து இறந்தது. கடைசியாக அவன் குளத்தில் விட்ட ஆமையைக் கண்டான். அது நீராமை அல்ல, அது நிலத்தில் மட்டுமே வாழக்கூடிய நிலத்தாமை. அதனால் அந்த ஆமை நீந்த தெரியாமல் உயிர் வாழ போராடி அது தண்ணீரில் மூழ்கி இறந்து போனது. அந்த மனிதனின் முகம் வெளிறியது. எனக்குத் தெரியாது, நான் உதவ மட்டுமே விரும்பினேன் என்று மெதுவாகச் சொன்னான். மன்னனின் கண்கள் ஒளிர்ந்தன. எதிர்பாராததாக இருந்தாலும் தீங்கு தீங்கே. ஞானமில்லாத நல்ல எண்ணங்கள் அழிவை ஏற்படுத்தும். அந்த மனிதன் தலை குனிந்தான். மன்னிக்கவும் யமதர்மரே, நான் என் அடிமை வேலையை ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். ஆனால் யமதர்மராஜா அவனை பார்த்து, நில், உன் இதயம் தூய்மையானது, உன் செயல்கள் முட்டாள்தனமானதாக இருந்தாலும் அதற்காக நான் உனக்கு முடிவில்லாத துன்பத்தை கொடுக்க மாட்டேன். அதற்கு பதிலாக அனைத்து மாதமும் நீ 15 நாட்கள் நரகத்திலும் 15 நாட்கள் சொர்க்கத்திலும் காலம் முழுவதும் கழிப்பாய் என்றார். அப்படியானது.
மாதத்தின் பாதி நாட்கள் அவன் நெருப்பு மத்தியில் துன்பப்பட்டான். மற்ற பாதி நாட்கள் பரலோகத்தில் மகிழ்ந்தான். அந்த மனிதன் நித்தியத்தின் இரு பக்கங்களையும் உண்மையில் அறிந்த ஒரே ஆன்மாவாக மாறினான். தூய்மையான நோக்கங்களுக்கும் அவற்றை வழிநடத்த ஞானம் தேவை என்பதை நினைவூட்டினான். ஒருவருக்கு நல்ல நோக்கங்கள் மட்டும் இருந்தால் போதாது. என்ன செய்கிறோம் என்ற புரிதல் இருக்க வேண்டும். இல்லையெனில் கருணையும் கூட தீங்கு விளைவிக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.